வேதமே மறைகள் நான்கும் விளங்கும் சாத்திரங்கள் ஆறும் ஓதவே பிராணமாறு உள்ளது உணர்ந்தோம் இந்த திரிலாவ.
2.5 மணி நேரம் நம் வாழ்க்கையை இந்த ஊரில் யாராவது மறக்க முடியுமா?
முடியாது, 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 முடியாது.
உணர்ச்சி மேலோங்குகின்றது. உணர்வுகள் இறக்கும் வரை இருக்கும். உங்கள் அனைவருக்கும் ஐயா கோவிந்தராஜ் ஐயா அவர்களின் இந்த பிரம்மாண்டமான கலை நிகழ்ச்சியை அவருக்கு காணிக்கையாக்குகிறோம். நம் ஊர் பொதுமக்கள் அனைவர் சார்பாகவும் அவருக்கு இறைவனின் அருளாலும் எல்லா நலனும் கிட்ட வாழ்த்தியதுடன் நன்றிகளை காணிக்கையாக்குகிறோம். எல்லாரும் வாழ்த்துங்கள். இப்பொழுது தயவு செய்து இங்கு நிகழ்ச்சியில் நடந்த யாரும் இந்த கார்பெட்டிலிருந்து வெளியே போகாதீர்கள். நீங்கள் அனைவரும், உங்கள் அனைவருக்கும் இப்பொழுது சான்றிதழ்களை ஐயா தரப்போகிறார்கள். நமது ஊர்க்காரர்கள் அனைவருக்கும் மற்றும் வெளியூரிலிருந்து ஐயாவின் சீடர்களாக பழகிய அனைவருக்கும் பரிசு.
ஹலோ.
அண்ணா, ஒரு நிமிஷம், அண்ணா, ஒரு நிமிஷம்.
பெரியோர்களே, தாய்மார்களே, ஆன்மீக பக்த பெருமக்களே, இந்த கிராமிய கலை அழிந்து கொண்டு வருகின்ற இந்த காலகட்டத்திலே அதை வளர்ச்சி செய்ய நாங்கள் இருக்கிறோம் என்று ஊக்கமும் ஆக்கமும் தந்த இந்த ஊர், அதாவது மத்தம்பாளையத்து ஆண்கள் பெண்கள் இருபால் கலைஞர்களுக்கும் எங்களது கலைக்குழுவின் சார்பாக மனமார்ந்த நன்றியை பாராட்டி, இதுநாள் வரை இதெல்லாம் முதல்ல பழக்கணும் தான், இத்தனை பேர் வரல. ஆச்சா, 10ஓட 11 நாங்க இருந்து இதை அழிவிற்கு விடாம நாங்க இதை வளர்ச்சி செய்வோம் ஒரே காலோட நின்று எங்களுக்கு உற்சாகத்தை தந்த இந்த கலைக்குழுவினர்களுக்கு எங்களது மனமார்ந்த நன்றியை பாராட்டி, அதாவது இந்த கிராமிய கலை ஒரு யோகா சம்பந்தப்பட்ட கலை. இந்த கலை அதாவது ஒரு என்ன சொல்றதுன்னா எக்ஸசைஸ் பண்ண மாதிரி இருக்கும். வாக்கிங் போக வேண்டியதில்லை, தண்ணி தாகம் எடுக்கணும் கவலை இல்லை, யோகா பயிற்சி மாதிரி, பசி எடுக்கிற கவலை இல்லை.
யோகா பயிற்சி மாதிரி.
இது படிச்சாச்சுன்னாக்கா பசி வராது, தண்ணி தாகம் எடுக்கிற கவலையும் இல்லை.
பசி வராதா?
பசியே இல்லாம போகாது.
எவ்வளவு வேணாலும் சாப்பிடலாம்.
எவ்வளவு வேணாலும் சாப்பிட போட்டே இருக்கலாம். ஆச்சா, இந்த ஒரு கலையை வளர்க்க இந்த ஆதரவு தந்த இந்த பொதுமக்களுக்கும் இந்த ஊர் மக்களுக்கும் எங்களது கலைப்பிரிவின் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை பாராட்டி, அதாவது தமிழருடைய பண்பாடு, கலாச்சாரம் அழியாமல் இருப்பதற்கு நாங்களும் உதவியாக இருக்கிறோம் என்று ஊக்கம் தந்த இந்த மத்தம்பாளையத்து கலைஞர் அனைவருக்கும், ஊர் பொதுமக்களுக்கும், முன்னிலை வகிக்கின்ற ஊர்க்கவுண்டர் மற்றும் இந்த பெரியவர் அனைவருக்கும் எங்களது கலைக்குழுவின் சார்பாக மனமார்ந்த ஒரு நன்றியை பாராட்டி, எங்கள் கலையை நாங்கள் இப்பொழுது துவங்க உள்ளோம்.
இந்த கலையிலே ஏதாவது ஒரு குற்றம் குறை இருந்தால் கூறுங்கள், நாங்கள் திருத்திக் கொள்கின்றோம். நிறை இருந்தால் உங்களுடைய நண்பர்களிடம் கூறுங்கள். அவங்க இன்னொரு பக்கங்களை கூப்பிடுவாங்கல்ல, கலை வளர்ச்சிக்கு ஒரு ஆதரவாக இருக்கும் என்று சொல்லி எங்களது நிகழ்ச்சியை நாங்கள் இப்போது துவங்க உள்ளோம்.
ஆமா ஆமா, இருக்கட்டும்.
ஆகவே நண்பர்கள் அனைவரும், ஆண் மக்கள் பெண் மக்களும் அமைதி காத்து இந்த நிகழ்ச்சியை சிறப்பித்து தரும்படி பணிவன்புடன் கேட்டுக்கொண்டு எங்களது நிகழ்ச்சிக்கு பக்கத்துணையாக இருக்கின்ற இந்த ஊர் பெரியவர்கள் அனைவருக்கும் எங்களது கலைப்பிரிவின் சார்பாக மனமார்ந்த ஒரு நன்றியை பாராட்டி நிகழ்ச்சியை நாங்கள் இப்போது துவங்க உள்ளோம். நன்றி, வணக்கம்.
நாளைக்கு புத்தாண்டு, தமிழ் புத்தாண்டு சொல்லுங்க.
தமிழ் புத்தாண்டு 12 மணிக்கு நாங்கள் கொண்டாடிட்டு தான் நாங்கள் இங்கே போவோம்.
அப்படியா?
ஆமா, யாரும் போகக்கூடாது. கண்டிப்பா அதுக்குண்டான ஏற்பாடெல்லாம் நாங்கள் பண்ணியிருக்கிறோம்.
அப்படியா?
தமிழ் புத்தாண்டு முப்பெரும் விழா இங்க இந்த திகம்பரேஸ்வரர் கோயில்ல விழா கொண்டாடிட்டு தான் நாங்கள் போகிற மாதிரி முடிவே பண்ணியிருக்கிறோம்.
ஹலோ.
அழகான ஒரு அகண்ட பஜனை செஞ்சு பண்ணிட்டு போகிறோம். ஆச்சா, அதை அப்ப சொல்லிக்கலாம். யாரும் போகக்கூடாது. 12 மணி வரைக்கும் யாரும் போகக்கூடாது. அங்கே எல்லாம் பண்ணக்கூடிய பெட்டி எல்லாத்துக்கும் கொஞ்சம் கொஞ்சம் கொடுப்பா போயிடும்.
அப்படியா? ஓஹோ,
கேக் கொண்டு வந்திருக்கிறோமே.
புத்தாண்டு கொண்டாட்டம் உண்டு.
பொதுமக்களுக்கும் கலைஞர்களுக்கும் இந்த நிகழ்வு முடிந்தவுடன் வயிற்றுக்கு ஆகாரம் இங்கு நிறைய உண்டு.
செவி இப்பொழுது செவிக்கு உணவு.
இப்போது செவிக்கு, களத்துக்கு, கண்ணுக்கு, காலுக்கு, மூக்குக்கு எல்லாம் இப்ப கொடுத்துருவோம்.
விருந்து விருந்து, மாபெரும் விருந்து.
ஆமா, வயிற்றுக்கு மட்டும் கடைசியில.
கடைசியில
ஆமா, அதனால இருந்து அந்த விருந்தினை சிறப்பித்து செல்லணும்.
கண்களுக்கு செவிக்கு.
நீங்கெல்லாம் விருந்து சாப்பிடணும், கலையை ரசிக்கணும், சாமி தரிசனம் பார்க்கணும்.
ரைட். ஆமா ஆமா
இது வெடிச்சா நாளைக்கு சித்திரக்கனியும் கொண்டாடணும்.
ஆமா.
ஆச்சா, அதனால எல்லாருக்கும் எல்லாம் ஒரே இடம்.
அனைத்தும் ஒரே இடத்தில்.
இந்த மாதிரி சூட்டபிள் எங்கேயுமே அடையாது. இந்த மாதிரி எங்க பண்ணியிருக்கிற கேம் இருக்கு தம்பி?
இருக்கு.
எங்க இந்த மாதிரி ஒரு ஃபங்க்ஷன் எங்க பண்ணியிருக்கிறோம்னாக்கா தாராபுரத்துல புலிக்கல் பெருமாள் கோவில்ல பண்ணியிருக்கிறோம்.
புலிக்கல் பெருமாள் கோயில், தாராபுரம்.
கோயில்ல கடைசி நாள் பங்குனி கடைசி நாள் போனாக்கா முழு இரவு பூரா அங்க இருந்து மறுநாள் காலையில காவடி வரும். அந்த காவடி எடுத்து அந்த பெருமாளுக்கு அபிஷேகம் பண்ணி நாங்க எல்லாம் அபிஷேகம் பண்ணி போட்டு வந்திருக்கிறோம். அது முடிச்ச பின்னாடி பழனிக்கு யாத்திரை எங்கேயாவது கூட்டிட்டு போயிருந்தாங்க, தரிசனம் பண்ணிட்டோம்.
முருகன் தரிசனம் பண்ணிக்க. ஆமா.
அதே மாதிரி இங்க இது முடிஞ்ச பின்னாடி நாளைக்கு இந்த ஊர்ல இருக்கிறவங்க எல்லாம் சேர்ந்து பழனி கூட்டிட்டு போவாங்க.
கண்டிப்பா.
நாங்க அட்வான்ஸா சொல்லிட்டோம்ல, கண்டிப்பா. Right, okay.
Book பண்ணியாச்சு ரயிலுக்கு.
ஒரு அப்பாயின்மெண்ட் சொல்லியாச்சு. அதனால எங்களது நிகழ்ச்சியை நாங்கள் இப்போ துவங்க உள்ளோம். விழா கமிட்டியார்களும் ஊர் பொதுமக்களும் முக்கியஸ்தரும் முன்னிலை வகித்து எங்களது நிகழ்ச்சியை நாங்கள் சிறப்பிக்கும்படி அன்புடன் கேட்டுக்கொண்டு நிகழ்ச்சியை துவங்குகின்றோம். நன்றி, வணக்கம்.
ஜோரா கை கொடுப்பாங்க, கை தட்டுறேன்.
நன்னே நன்னே தானே நானே நானே நன்னானே தானே
ஐயா தானே நன்னே நன்னே நானே நன்னே நன்னே நானே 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 நன்னா.
தானே நன்னே நன்னே தானே நன்னே நன்னே தானானே நானானே நானே நன்னா.
தானே நன்னே நன்னே நானே நன்னே நன்னே தானானே நானானே நானே நன்னா.
முந்தியுனீத்த விநாயகனே முதல் முக்கண்ணனாரிடர் உத்தீரன்னே.
தானே நன்னே நன்னே நானே நன்னே நன்னே நானானே நானானே நானே நன்னா.
முக்கண்ணனாரிடர் உத்தீரன்னே.
முக்கண்ணனாரிடர் புத்தீரனே.
கந்தானுக்காகவே முன் பிறந்த முதல் கச்சை கணபதி உன்னாடவா.
தானே நன்னே நன்னே நானே நன்னே நன்னே நானானே நானானே நானே நன்னா.
கச்சை கணபதி உன்னாடவா.
பச்சை கணபதி முன்னாடுவா.
அரசோமரத்தடியில் வைத்திருக்கோ நல்ல அரசாடி நாயக நன்னாருளாய்.
தானே நன்னே நன்னே நானே நன்னே நன்னே நானானே நானானே நானே நன்னா.
அரசாடி நாயக நன்னாருளாய்.
அரசாடி நாயக தன்னாருள்வாய்.
வில்ல மரத்தடியில் வைத்திருக்கோ நல்ல விக்னா விநாயக நன்னாருளாய்.
தானே நன்னே நன்னே நானே நன்னே நன்னே நானானே நானானே நானே நன்னா.
விக்னா விநாயகர் நன்னாருளாய்.
விக்ன விநாயக தன்னாருள்வாய்.
தானே நன்னே நன்னே நானே நன்னே நன்னே தானானே நானானே நானே நன்னா.
நானே நன்னே நன்னே நானே நன்னே நன்னே நானானே நானானே நானே நன்னா.
நல்லோர் கணபதி பிள்ளையாரே எந்தன் நாவில்லோரும் சரஸ்வதியே.
நானே நன்னே நன்னே நானே நன்னே நன்னே நானானே.
நானே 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 நன்னா.
ஐயா வந்தோ வரிசைய நில்லு கண்ணே நீங்கள் வாதிய தோத்திரம் செய்ய கண்ணே.
ஐயா தானே நன்னே நன்னே நானே நன்னே நன்னே நானே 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 நன்னா.
ஐயா நேரா நில்லு நெளியாமே நில்லு ஐயா பாரா நில்லு பாடும் பாட்டை சொல்லு.
தானே நன்னே நன்னே நானே நன்னே நன்னே நானே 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 நன்னா.
ஐயா ஆளோடு ஆள் வந்துர சீடாமல் நீங்கள் ஆளுக்கொரு முழம் தள்ளியாடே.
ஐயா தானே நன்னே நன்னே நானே நன்னே நன்னே நானே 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 நன்னா.
ஐயா ஆவாரம் பூ போல அண்ணம்மாரே நீங்கள் ஆளுக்கொரு முழம் தள்ளியாடே.
ஐயா தானே நன்னே நன்னே நானே நன்னே நன்னே நானே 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 நன்னா.
ஐயா துள்ளியம் பூ போல அண்ணம்மாரே நீங்கள் சுத்துக்கொரு முழம் தள்ளியாடே.
ஐயா தானே நன்னே நன்னே நானே நன்னே நன்னே நானே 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 நன்னா.
ஐயா இந்த நிலாவோ நிலாவோ மல்லோ பெண்ணே சந்தான போட்டு சமாதாமில்லையா.
ஐயா தானே நன்னே நன்னே நானே நன்னே நன்னே நானே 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 நன்னா.
ஐயா தானே நன்னே நன்னே நானே நன்னே நன்னே தானானே நானே நானே நன்னா.
ஐயா தானே நன்னே நன்னே நானே நன்னே நன்னே நானே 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 நன்னா.
ஐயா தானே நன்னே நன்னே நானே நன்னே நன்னே தானானே நானே நானே நன்னா.
ஐயா தானே நன்னே நன்னே
நன்னே நானே நன்னா நன்னே நன்னே நானே நன்னா நானே நானே நன்னா நன்னே நன்னே நானே நன்னா.
ஐயா தன்னே நன்னே நானே நன்னா ஓ தன்னே நன்னே நானே நன்னா ஓ தானே நானே நன்னா தன்னே நன்னே நானே நன்னா.
ஐயா பெண்ணே உன்னை எப்போ கண்டேன், பெண்ணே உன்னை எப்போ கண்டேன், பெண்ணே உன்னை எப்போ கண்டேன், பேசி ஒரு முத்தம் தாரே.
ஐயா தன்னே நன்னே நானே நன்னா ஓ தன்னே நன்னே நானே நன்னா ஓ தானே நானே நன்னா தன்னே நன்னே நானே நன்னா.
ஐயா கண்ணே உன்னை எப்போ கண்டேனோ, கண்ணே உன்னை எப்போ கண்டேன், கண்ணே உன்னை எப்போ கண்டேன், கட்டி ஒரு முத்தம் தாரே.
ஐயா தன்னே நன்னே நானே நன்னா ஓ தன்னே நன்னே நானே நன்னா ஓ தானே நானே நன்னா நன்னே நன்னே நானே நன்னா.
ನಿಮ್ಮ ಮಕ್ಕಳೆಲ್ಲ ಆಡುತ್ತಾರೆ, ನಿಮ್ಮ ಮಕ್ಕಳೆಲ್ಲ ಆಡುತ್ತಾರೆ, ನಿದ್ದೆ ಮನಗದಾಗೆ ನೋಡಿ ಅಮ್ಮ, ಮಕ್ಕಳೆಲ್ಲ ಆಡುತ್ತಾರೆ.
தன்னே நன்னே நானே நன்னா ஓ தன்னே நன்னே நானே நன்னா ஓ தானே நானே நன்னா நன்னே நன்னே நானே நன்னா.
ಓಹೋ, ಕೂಸುಳೆಲ್ಲ ಆಡುತ್ತಾರೆ, ನಿಮ್ಮ ಕೂಸುಳೆಲ್ಲ ಆಡುತ್ತಾರೆ, ನೀವು ಕುರುಗುರಂದು ನೋಡು ಬೆಡಿಯೋ, ಕೂಸುಳೆಲ್ಲ ಆಡುತ್ತಾರೆ.
ಕೂಸುಗಳೆಲ್ಲ ಆಡುತ್ತಾರೆ, ಕೂಸುಗಳೆಲ್ಲ ಆಡುತ್ತಾರೆ, ನೀವು ನಿಮ್ಮಯ್ಯ ನೋಡಿ ಅಮ್ಮ ಕೂಸುಗಳೆಲ್ಲ ಆಡುತ್ತಾರೆ.
ಆಡಿ ಬರ ಆಟದಲ್ಲಿ, ಆಡಿ ಬರ ಆಟದಲ್ಲಿ, ಆಡಿ ಒಂದು ಮೊಳ ತಳ್ಳಿ ನಿಂತೆ ಆಡಿಯೇ ಬತ್ತಾರಮ್ಮ.
ಆಡಿ ಬರಾಟಾರಮ್ಮ, ಆಡಿ ಬರಾಟದಲ್ಲ, ಏ ಅಡಿಯೊಂದು ಮೊಳ ತಳ್ಳಿ ನಿಲ್ಲಿಯೋ ಆಡಿ ಬರಾಟನಲ್ಲ.
ಇವ್ರೆ ಸುತ್ತಿ ಸುತ್ತಿ ಆಡಾಗತ್ತ, ಓ ಸುತ್ತಿ ಸುತ್ತಿ ಆಡಾಗತ್ತ, ಸುತ್ತಿ ಒಂದು ಮೊಳ ತಳ್ಳಿ ನಿಂತೆ ಆಡಿಯೇ ಬತ್ತಾರಮ್ಮ.
ಸುತ್ತಿ ಸುತ್ತಿ ಆಡೋಗತ್ತ, ಓ ಸುತ್ತಿ ಸುತ್ತಿ ಆಡೋಗತ್ತ, ನಾವು ಸುತ್ತಿಯೊಂದು ಮೊಳ ತಳ್ಳಿ ನಿಲ್ಲಿಯೋ ಸುತ್ತಿ ಸುತ್ತಿ ಆಡೋಗತ್ತ.
ನಮ್ಮ ಮಾವನು ಮಗ ಬಂದಾವುಳೆ, ನಮ್ಮ ಮಾವನು ಮಗ ಬಂದಾವುಳೆ, ಮರುಪಿಲೆ ನಿಂದಾವುಳೆ, ಮಾವನು ಮಗ ಬಂದಾವುಳೆ.
ಮಾವನ ಮಗ ಬಂದಾವಳೆ, ಮಾವನ ಮಗ ಬಂದಾವಳೆ, ಅವ ಮರ ಪೊಳೆ ನಿಂದಾವಳೆ, ಮಾವನ ಮಗ ಬಂದಾವಳೆ.
ನಮ್ಮ ಅತ್ತೆ ಮಗ ಬಂದಾವುಳೆ, ಅತ್ತೆ ಮಗ ಬಂದಾವುಳೆ, ಅವ ಅಲ್ಲಿಯ ತಾನಿಂದಾವುಳೆ, ಅತ್ತೆ ಮಗ ಬಂದಾವುಳೆ.
ಅತ್ತೆ ಮಗ ಬಂದಾವಳೆ, ನಮ್ಮ ಅತ್ತೆ ಮಗ ಬಂದಾವಳೆ, ಅವ ಅಲ್ಲಿಯದ ನಿಂದಾವಳೆ, ಅತ್ತೆ ಮಗ ಬಂದಾವಳೆ.
ಅವ ಹೆಣ್ಣು ನೋಡಕ ಬಂದಾವುನೆ, ಮಾಮ ಹೆಣ್ಣು ನೋಡಕ ಬಂದಾವುನೆ, ಕೋಳಿಯಾಗಿದ್ರೆ ಹೇಳಿ ಅಮ್ಮ, ಹೆಣ್ಣು ನೋಡಕ ಬಂದಾವುನೆ.
என்னோட வந்தாவுல மாப்பிள என்னோட வந்தாவுல, அவ ஒளிದಾಗಿದ್ರ ಏರಿ ಅಮ್ಮ என்னோட வந்தாவுல.
ಸುಗ ಬೇಕಾದಿಲ್ಲ, ಸುಗ ಬೇಕಾದಿಲ್ಲ, ಕೋಣಮಗೆ ಇದ್ರೆ ಸಾಕು, ಸತ್ತು ಸುಗ ಬೇಕಾದಿಲ್ಲ.
சொத்து சுகம் ಬೇಕಾದಿಲ್ಲ, சொத்து சுகம் ಬೇಕಾದಿಲ್ಲ, ಸುಖ ಇದ್ರೆ ಸಾಕು, சொத்து சுகம் ಬೇಕಾದಿಲ್ಲ.
ಅಲ್ಲಿಯೊಂದನ್ನು ನಿಂದಾವುಳೆ, ಅಲ್ಲಿಯ ನಿಂದಾವುಳೆ, ಅದು ಅಳಗಾಗೆ ಇದ್ದಾವುಳೆ, ಅವಳು ತಾನೋಡಿಯಮ್ಮ.
ಅಲ್ಲಿಯದ ನಿಂದಾವುಲೆ, ಅಲ್ಲಿಯದ ನಿಂದಾವುಲೆ, ಅವ ಅಳಗಾಯ ಇದ್ದಾವುಲೆ, ಅಲ್ಲಿಯದ ನಿಂದಾವುಲೆ.
ಮಾರ್ಕಟಿಯ ಒತ್ತಿನಂದೆ, ಮಾರ್ಕಟಿಯ ಒತ್ತಿನಂದೆ, ಮಾಣಿಕೋವು ನೋಡುತ್ತಾಳೆ, ಆ ಬೆಣ್ಣೆ ನನಗೆ ಬೇಡ.
ಮಾರ್ಕೆಟಿಯ ಓತಿನಂತೆ, ಮಾರ್ಕೆಟಿಯ ಓತಿನಂತೆ, ಅವ ಮಾಣಿಕವನೋಡು ತಾಳೆ, ಆವೆನ್ನ ನನಿಯ ಬೇಡ.
ಮಿಲ್ಲಿಯ ಒತ್ತಿನಂದೆ, ಮಿಲ್ಲಿಯ ಒತ್ತಿನಂದೆ, ಮಾಪ್ಳ ಮಿಲ್ಲಿ ಕಡೆಯ ಹೋಗುತ್ತಾನೆ, ಆ ಮಾಪ್ಳೆ ನನಗೆ ಬೇಡ.
ಮಿಲ್ಲಿಯ ಓತಿನಂತೆ, ಮಾಪ್ಳ ಮಿಲ್ಲಿಯ ಓತಿನಂತೆ, ಅವ ಮಿಲ್ಲಿ ಕಡೆಯ ಹೋಗುತ್ತಾನೆ, ಆ ಮಾಪ್ಳ ನನಿಯ ಬೇಡ.
ಒಳ್ಳಿಯ ಒತ್ತಿನಂದೆ, ಮಾಪ್ಳ ಒಕ್ಕಾಪಿಯ ಒತ್ತಿನಂದೆ, ಅವ ವೈನು ಸಾಪ್ಯ ಹೋಗುತ್ತಾನೆ, ಆ ಮಾಪ್ಳೆ ನನಗೆ ಬೇಡ.
ವಾಟ್ಸಪಿಯ ಓತಿನಂತೆ, ಮಾಪ್ಳ ವಾಟ್ಸಪಿಯ ಓತಿನಂತೆ, ಅವ ಒಯ್ನು ಸಾಮ್ಯ ಹೋಗುತ್ತಾನೆ, ಆ ಮಾಪ್ಳ ನನಿಯ ಬೇಡ.
ಒಳ್ಳಿ ಮಾಪಿಳೆ ನನಗೆ ಇದ್ರೆ, ಆ ಒಳ್ಳಿದಾಗೆ ಇದ್ದುರತ್ತ ನನಗೆ ಹೇಳಿಯಮ್ಮ ಕಟ್ಟಿ ಕಂಟಿ, ಒಳ್ಳಿದಾಗೆ ಹೇಳಿಯಮ್ಮ.
நன்னே நன்னே நானே நன்னா, ஓ நன்னே நன்னே நானே நன்னா, ஓ நானே நானே நன்னா, நன்னே நன்னே நானே நன்னா.
ಆಡಿ ಕಾರು ಒಂದು ಬೇಕು, ಆಡಿಯ ಕಾರು ಒಂದು ಬೇಕು, 50 ಲಕ್ಷ ಕೈಲೇ ಕೊಟ್ಟೆ ಕಟ್ಟಿ ಕಂತೀನಿ ಆ ಮಾಪ್ಳೆನ.
ಆಡಿಕಾರು ಒಂದು ಬೇಕು, ಆಡಿಕಾರು ಒಂದು ಬೇಕು, 5 ಲಕ್ಷ ಕಟ್ಟಿ ಕಟ್ಟಿ.
ಅತ್ತಿಯನಾದನೆ ಕೊಡ್ತದೆ, ಅತ್ತಿಯನಾದನೆ ಕೊಡ್ತದೆ, ಅಳಗಾಗೆ ಕಟ್ಟಿ ಕಣ್ತೀನಿ, ಅತ್ತಿಯ ಮಾಪ್ಳೆ ಕೊಡ್ತದೆ.
நன்னே நானே நன்னா, ஓ நன்னே நன்னே நானே நன்னா, ஓ நானே நானே நன்னா, நன்னே நன்னே நானே நன்னா.
ಅತ್ತೆ ಮಾಮ ಕೊಡ್ತದೆ, ಅತ್ತೆ ಮಾಮ ಕೊಡ್ತದೆ, ಆಶ್ರಮದೇ ಕೊಡಬೇಕು, ಅತ್ತೆ ಮಾಮ ಕೊಡ್ತದೆ.
நன்னே நன்னே நானே நன்னா, ஓ நன்னே நன்னே நானே நன்னா, ஓ நானே நானே நன்னா, நன்னே நன்னே நானே நன்னா.
ಮಾಪ್ಳೆ ಮೂರಡುக்கு ಕಟ್ಟಡತ್ತ, ಮಾಪ್ಳೆ ಮೂರಡುக்கு ಕಟ್ಟಡತ್ತ, ಇತ್ತಿರತ ಕಟ್ಟಿ ಕಣತೀರಿ ಮೂರಡುக்கு ಬಂಗ್ಲಾ ತಾನ.
நன்னே நன்னே நானே நன்னா, ஓ நன்னே நன்னே நானே நன்னா, ஓ நானே நானே நன்னா, நன்னே நன்னே நானே நன்னா.
ಮಾಪ್ಳೆ ಗೌರ್ಮೆಂಟ್ ಕೆಲಸ ಅಂದೆ, ಮಾಪ್ಳೆ ಗೌರ್ಮೆಂಟ್ ಕೆಲಸ ಅಂದೆ, ಮಾಪ್ಳೆ ಅಳಗಾಂಗೆ ಹೇಳುತ್ತಾರೆ ಮಾಪ್ಳೆ ನೋಡಬೇಕ.
நன்னே நன்னே நானே நன்னா, ஓ நன்னே நன்னே நானே நன்னா, ஓ நானே நானே நன்னா, நன்னே நன்னே நானே நன்னா.
ಎಣ್ಣೆ ಗೌರ್ಮೆಂಟ್ ಕೆಲಸ ಅಂದೆ, ಎಣ್ಣೆ ಗೌರ್ಮೆಂಟ್ ಕೆಲಸ ಅಂದೆ, ಏಳಿರತ್ತ ಕಟ್ಟಿ ಕಣತೀರಿ ಏಳು ಕೆಲಸ ಅಂದೆ.
ஓ நன்னே நன்னே நானே நன்னா, ஓ நன்னே நன்னே நானே நன்னா, ஓ நானே நானே நன்னா, நன்னே நன்னே நானே நன்னா.
ಮಾಪ್ಳೆ ಗೌರ್ಮೆಂಟ್ ಕೆಲಸ ತಾನೆ, ಗೌರ್ಮೆಂಟ್ ಕೆಲಸ ತಾನೆ, ಮಾಮ ಕುಪ್ಪೆ ಬಂಡಿ ಡ್ರೈವರ್ ತಾ ಗೌರ್ಮೆಂಟ್ ಮಾಪ್ಳೆ ತಾನೆ.
நன்னே நன்னே நானே நன்னா, ஓ நன்னே நன்னே நானே நன்னா, ஓ நானே நானே நன்னா, நன்னே நன்னே நானே நன்னா.
ಎಣ್ಣೆ ಗೌರ್ಮೆಂಟ್ ಕೆಲಸ ತಾನೆ, ಎಣ್ಣೆ ಗೌರ್ಮೆಂಟ್ ಕೆಲಸ ತಾನೆ, ಅವ 100 ನಾಳು ಕಲ್ಸೋತಾಳೆ ಗೌರ್ಮೆಂಟ್ ಕೆಲಸ ತಾನೆ.
நன்னே நன்னே நானே நன்னா, ஓ நன்னே நன்னே நானே நன்னா, ஓ நானே நானே நன்னா, நன்னே நன்னே நானே நன்னா.
ನಾವು ಸುತ್ತಿ ಸುತ್ತಿ ನೋಡಿದಿಲ್ಲ, ನಾವು ಸುತ್ತಿ ಸುತ್ತಿ ನೋಡೋದಿಲ್ಲ, ಒಂದು ಸರಿಪಟ್ಟು ಬಾರಾಕಿಲ್ಲ, ಬೇರೆ ಊರು ನೋಡೋದಿಲ್ಲ.
நன்னே நன்னே நானே நன்னா, ஓ நன்னே நன்னே நானே நன்னா, ஓ நானே நானே நன்னா, நன்னே நன்னே நானே நன்னா.
நாசை கொண்டல்லவோ, நாசை கொண்டல்லவோ, உரை மறந்தேன் பெண்ணே, உணர்ந்து திரிவேன் கண்ணே.
உன்னாசை கொண்டல்லவோ, நான் உன்னாசை கொண்டல்லவோ, ஊரை மறந்தேன் பெண்ணே, ஊழன்று திரிவேன் கண்ணே.
மாமன் மகள் என்றல்லவோ, மாமன் மகள் என்றல்லவோ, அழகிட வந்தேன் பெண்ணே, சுகம் நாராயணே.
மாமன் மகள் என்றல்லவோ, மாமன் மகள் என்றல்லவோ, மாலையிட வந்தேன் பெண்ணே, மருகது வந்தாராய் கண்ணே.
பம்பரமாயங்கூயிலே, படை பம்பரமாயங்கூயிலே, பம்பரமாயங்கூயிலே, அம்முனி துணை சேராமல்.
மாமரமாய கோயிலே, மாமரமாய கோயிலே, மாமரமாய கோயிலே, மாமரமாய கோயிலே.
தன்னே நன்னே நானே நன்னா, தன்னே நன்னே நானே நன்னா, நானே நானே நன்னா, தன்னே நன்னே நானே நன்னா.
தன்னே நன்னே நானே நன்னா, ஓ தன்னே நன்னே நானே நன்னா, ஓ தானே நானே நன்னா, தன்னே நன்னே நானே நன்னா.
ஐயா.
தகதியதாம் திகதியதாம் தாதாதைய தையத்தோம் தை.
சந்தமுள்ள மடல் சிறந்து கமிழாமல் சகலகலைக்கான் நமது இல்லாமல் அந்த முள்ள காலாட்டம் அடிரப்பாமல் அலங்கார சத்தமது நிலை சாயாமல் வந்து நிற்கும் எதிரிகளுக்கு இடம் கொடாமல் வலதுபுறம் வந்து நில்லும் அன்னையே மலை கிடம்ப சுந்திர சேர்ந்திடமான கருத்தை கூட்டி தொந்தி முக கணபதியை துதி செய்வோம் நாமே.
தைய தகதிகதாம் திகதிகதாம் தாதாதைய தையத்தோம் தை.